இன்றைக்கி நம்ம வீட்டில் நண்டு வாங்கின்னு வந்தாங்க மார்க்கெட்டில் போய். என் ஒய்ஃப் கூட்டின்னு போனாங்க. ஏன்னா அவங்களுக்கு தான் அது தெரியும், வாங்க தெரியும். எனக்கு வந்து அதெல்லாம் வாங்க தெரியாது. ஆமாம், பாருங்கள், உயிரோடு இருக்குது. எல்லாமே ஃப்ரெஷ் நண்டுங்க. அது பாருங்கள், பாதி வெட்டி போட்டாங்க. பார்த்தீங்கன்னா தெரியும், அது துடிக்குது பாருங்கள். ஆமாம், அது உயிர், அதான் உயிரோடு இருக்குது, எல்லாமே ஃப்ரெஷ்ஷாக. பயப்படாத பயப்படாத, வெட்டு. அதான் அது கிட்டியெல்லாம் வெட்டிட்டியே. வெட்டு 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 வெட்டு. பார்த்தீங்கன்னா தெரியும், நல்லா ஃப்ரெஷ் நண்டுங்க, ஃப்ரெஷ் நண்டு. கிராமங்களில் இந்த மாதிரி கடலோர பகுதிகளில் இந்த மாதிரி வந்து உங்களுக்கு ஃப்ரெஷ் நண்டு வாங்கலாம். ஆமாம், நண்டு கழுவி எடுக்கப்படுகிறது. நண்பர்களே, நண்டு கிரேவி செய்கிறதுக்கு தயார் நிலையில் இருக்குது. அதுக்கு தேவையான பொருள் என்னென்னு பார்க்கலாம் வாங்க. பட்டை, கிராம்பு, ஏலக்காய், சோம்பு. இது வந்து நம்ம வீட்டில் அரைச்ச கறி மசாலா, கரம் மசாலா, குழம்பு இது சக்தி மிளகாய்த்தூள், மஞ்சத்தூள், இஞ்சி தனியாக அரைச்சிருக்காங்க, தயிர், பூண்டு வந்து முழுசாக போடுறாங்க. முழுசாக போட்டால் தான் நல்லாயிருக்கும் அப்படின்றாங்க என் வீட்டில். அப்புறம் பார்த்தீங்கன்னா சின்ன வெங்காயம் ஒரு 150 கிராம், பெரிய வெங்காயம் ஒரு 100 கிராம், தக்காளி ஒரு 2 தக்காளி. இப்போ அடுப்பு பற்ற வைக்க போகிறாங்க. Ready ready, count down start. எண்ணெய் ஊற்ற போகிறாங்க. ஊற்று, தேவையான அளவு எண்ணெய் ஊற்றியாச்சு. பட்டை, கிராம்பு, ஏலக்காய், சோம்பு. வெங்காயம் போட்டுக்கிறாங்க. வெங்காயம், பூண்டு அந்த இதெல்லாம் போட்டுக்கிறாங்க. பச்சை மிளகா 2 பச்சை மிளகா போட்டிருக்காங்க. சின்ன வெங்காயம், பெரிய வெங்காயம், பச்சை மிளகா, பூண்டு, கருவேப்பிலை இதெல்லாம் இப்போ நம்ம போட்டிருக்காங்க. பக்கத்துலேயே சாப்பாடு ரெடி ஆகிட்டு இருக்கு. வெங்காயம் நல்லா பொன்னிறத்துக்கு வந்ததுக்கப்புறம் நம்ம மற்ற ஐட்டம்ஸ்லாம் நம்ம சேர்க்கலாம். இப்போ வந்து இஞ்சி போடுறாங்க. இஞ்சி 1 டீஸ்பூன் போட்டிருக்காங்க. நம்ம தக்காளி போட்டுக்கலாம். தக்காளி நல்லா மசிஞ்சதுக்கப்புறம் மசாலா சேர்த்துக்கலாம். இப்போ மசாலா எல்லாத்தையும் போட்டுக்கலாம். கரம் மசாலா, குழம்பு மிளகாய் தூள், தனி மிளகாய் தூள், மஞ்சத்தூள், இது எல்லாத்தையும் அதில் சேர்த்துட்டாங்க.
இப்போ தயிர் சேர்க்குறாங்க. ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தயிர் சேர்த்துருக்காங்க. சக்தி மிளகாய்த்தூள் 1 டீஸ்பூன் சேர்த்துருக்காங்க. காரம் அதிகமாக வேணுன்றவங்க எக்ஸ்ட்ரா சேர்த்துக்கலாம். ஏன்னா இதுக்கப்புறம் ஃபைனலாக வந்து இது கொடுப்பாங்க, மிளகுத்தூள் தனியாக அரைச்ச, நம்ம வீட்டிலே அரைச்ச மிளகுத்தூள் போடுவாங்க. இப்போ தேவையான அளவு உப்பு போட்டுக்கிட்டாங்க. மசாலா ரெடி ஆயிடுச்சு. இப்போ நண்டை போட போகிறாங்க. போடு போடு போடு. போடு. பெரட்டு பெரட்டு பெரட்டு. பெரட்டு. இப்போ நல்லா பெரட்டி விட்டுக்கலாம் நம்ம நண்டை. ஃப்ரெஷ் நண்டு, ஃப்ரெஷ் நண்டு. இப்போ தேவையான அளவு நம்ம அந்த தண்ணி கொஞ்சம் விட்டோம்னா அது வேகிறதுக்கான தண்ணியை நம்ம விட்டுக்கலாம். அதில் தண்ணி ஊற்றி இப்போ என்ன பண்ணியிருக்காங்கன்னா கொஞ்சம் ஸ்பீடு ஏற்றி வச்சுருக்காங்க. இப்போ மூடி போட்டுடலாம். கொஞ்ச நேரம் அது வேகட்டும், அதுக்கப்புறமா நம்ம துவக்கணும். பார்க்கலாம். அடடே அடடே, இன்னும் ஒரு 15 நிமிஷம் இதுலேயே கடந்தாருன்னு வைங்களேன், அப்படியே கிரேவியாக மாறிடுவார், வேறு லெவலில் இருப்பார். அது ரொம்ப தொக்கு மாதிரி செய்கிறதுனால ரசம் வச்சுருக்காங்க. ரசம் வேற லெவல் வந்து ரெடி ஆயிடுச்சு. இப்போ மிளகுத்தூள் மேலே போடலாம். மிளகுத்தூள் மேலே போட்டுக்கலாம். மிளகுத்தூள் மேலே தூவியாச்சு. பெரட்டு பெரட்டு, பரட்டி போடு, பரட்டி போடு. அடடே, அடிபுடி அடிபுடி நண்டு தொக்கு ரெடி ஆயிடுச்சு. அடிபுடி நண்டு தொக்கு ரெடி ஆயிடுச்சு. மசாலா பாருங்க, அப்படியே பார்க்கும்போதே நாக்கெல்லாம் ஊறுது. மக்களே, சாப்பிடும் போது பார்க்கலாம் வாங்க. அடடே மக்களே பாருங்க, மசாலாவோட அப்படியே ஜூஸியாக எப்படி இருக்கு பாருங்க. டேஸ்ட்டும் வேற லெவலு. யாரோ கதவை தட்டுறாங்க, யாருன்னு பார்த்துட்டு வரேன். பார்த்தீங்கன்னா தெரியும், அந்த ஜூஸி நண்டு சூப்பராக இருக்குங்க, வேற லெவலுங்க. அந்த தொக்கோட சேர்த்து சாப்பிடும் போது அந்த சாப்பாடோட அடடே, வேற லெவலுங்க. எங்கள் அண்ணன் வந்திருந்தாரு கல்யாணத்துக்கு சொல்லி பத்திரிக்கை வைக்கிறதுக்காக. அதுக்காக தான் போனேன். போயிட்டு வந்து சாப்பிட்டுங்கிறேன். அருமையாக இருக்கு நண்பர்களே. உங்கள் வீட்டில் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்க, சூப்பராக இருக்கும்.